Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். புதினா மிளகு சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோம். இது வந்து நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி, தோசை, சப்பாத்தி இது எல்லாத்துக்கும் நல்லா சைட் டிஷ்ஷுக்கு வச்சுக்கலாம். சுட சுட சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். வாங்க நம்ம இதை எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம். இப்போ இந்த சிக்கன் கிரேவி செய்கிறதுக்கு நம்ம ஒரு புதினா பேஸ்ட் ஒன்று அரைச்சிக்கலாம். இதில் வந்து நான் வந்து ஒரு அரை கைப்பிடி புதினா வச்சுருக்கேன். நான் அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். இதுக்கு நம்ம அரை கைப்பிடி புதினாவை எடுத்துக்கலாம். புதினாவில் பாதி அளவுக்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம். இதில் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் ஒன்று இதிலே போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் சீரகம் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம இதிலே போட்டுடலாம். இப்போ இதை வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாயில் நம்ம எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம விட்டுக்கலாம். இதுக்கு எண்ணெய் தான் அதிகமாக விடணும். இப்போ பட்டை லவங்கம் போட்டுக்கலாம். இதிலே வந்து நான் 3 மீடியம் சைஸு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். வெங்காயம் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. 3 மீடியம் சைஸ் வெங்காயம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதிலே வந்து நான் வந்து 3 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதிலே போட்டுடலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா வதங்கணும். இதிலே வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு 2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி இது எல்லாமே நல்லா ஒன்று சேர்ந்து நல்லா வதங்கி வரணும். இப்போ இந்த தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதிலே வந்து நம்ம இந்த புதினா, கொத்தமல்லி இதெல்லாம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதிலே போட்டுக்கலாம்.
இப்போ இந்த புதினா பேஸ்ட் வந்து நல்லா பச்சை வாசனை போகணும். தீ கம்மியாக வச்சு நம்ம பொறுமையாக இதை நல்லா வதக்கலாம். இப்போ வந்து இதுலேயே நம்ம இந்த புதினா பேஸ்டெல்லாம் நல்லா வதங்கி நல்லா பச்சை வாசனைலாம் போயிடுச்சு பாருங்கள். இதிலே நம்ம 1 டீஸ்பூன் இல்லை 1.5 டீஸ்பூன் போட்டுக்கலாம். நம்ம இதில் மிளகு எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம், அதனால் நீங்கள் பார்த்து காரம் போட்டுக்கோங்க. நான் வந்து 1.5 டீஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் தான் போட்டிருக்கேன். இதிலே வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். இப்போ இதை நல்லா நம்ம கிளறி விட்டுக்கலாம். இந்த கொஞ்சம் லைட்டாக இந்த நம்ம மிளகாய் பொடி போட்ட பச்சை வாசனை கொஞ்சம் போகட்டும். இதையும் லைட்டாக அப்படியே நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம நல்லா கழுவி வச்சுருக்கிற இந்த சிக்கன், நான் வந்து 1/2 கிலோ சிக்கன் எடுத்திருக்கேன். இந்த சிக்கனை இதிலே போட்டுடலாம். போட்டு இப்போ இதை நல்லா வதக்கி ஒரு 2 நிமிஷத்துக்கு கிளறி நல்லா இதை வதங்கணும். இப்போது இந்த சிக்கன் பாருங்கள், நல்லா 2 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கி விட்டுருக்கோம். இந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா வெளியில் வந்திருக்கு பாருங்கள். இப்போது இதிலே வந்து நம்ம இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுடலாம். இப்போ இந்த சிக்கன் பாருங்கள், நல்லா கொஞ்சம் வதங்கிடுச்சு. 2 நிமிஷத்துக்கு நம்ம இதை நல்லா வதக்கிட்டோம். இதில் வந்து நம்ம இப்போது அந்த புதினா அரைச்ச மிக்சி ஜாரில் தண்ணி விட்டு அதை கழுவி இதில் ஊற்றிக்கலாம். நான் வந்து 1 கப்பு தண்ணி விடுறேன். இதை நான் கிரேவி மாதிரி தான் செய்கிறேன். இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுட்டு இப்போ இதை நல்லா நம்ம மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி போட்டு நம்ம இதை வேக வச்சுக்கலாம். தீ வந்து மீடியம் தீயிலே போடணும், தீ ஜாஸ்தியாக போடக்கூடாது. இப்போ நல்லா இந்த சிக்கன்லாம் நல்லா வெந்து பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இதை திறந்த உடனே நல்லா ஒரு கும்முன்னு அப்படியே நம்மளுக்கு புதினா நல்லா வாசனையோட நல்ல ஒரு அருமையான டேஸ்ட்டோடு இருக்கும் இது. இப்போ இந்த புதினா மிளகு சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா சுட சுட சாதம், இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாத்துக்குமே நல்லா ஒரு அருமையான டிஷ்ஷாக இருக்கும் இது. இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள்.
இதிலே நம்ம கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதை இப்போ நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.